Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஏ வி எம் தயாரித்து கமல் நடித்த ஆறு படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் களத்தூர் கண்ணம்மா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் வெளிவந்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். கமல் குழந்தை வேடத்தில் மாஸ்டர் கமலாக நடித்த முதல் படமும் கூட. இந்த படம் நூற்றி எழுபத்தி நாட்களை தாண்டி ஓடி வெள்ளி விழா கண்டது. நல்ல வெற்றி படம். கமல் குழந்தை நட்சத்திரமாக மிக மிக அருமையாக சுறுசுறுப்பாக நடித்திருப்பார். அடுத்து பார்த்தால் பசி தீரும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் வெளிவந்த படம். ஏ பீம்சிங் இயக்கிய படம். இந்த படத்திலும் கமல் குழந்தை வேடத்தில் மாஸ்டர் கமலாக நடித்திருப்பார். இந்த படத்தில் கமல் இரட்டை வேடத்தில் நடித்திருப்பார். கமல் மிக அருமையாக நடித்திருப்பார். இந்த படம் ஊட்டி பனிரெண்டு நாட்கள் வரை ஓடி வெற்றி பெற்ற படமாகும். அடுத்து சகலகலா வல்லவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வெளிவந்த படம். எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம். கமல் அம்பிகா நடித்த படம். இந்த படம் நூற்றி எழுபத்தைந்து நாட்கள் ஓடி மாபெரும் வெற்றி பெற்ற படமாகும். இசை இளையராஜா, பாடல்கள் சிறப்பாக இருக்கும். அடுத்து தூங்காதே தம்பி தூங்காதே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெளிவந்த படம். எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம். கமல், ராதா, சுலக்ஷனா நடித்த படம். இந்த படம் இருநூத்தி அறுபது நாட்கள் வரை ஓடி மாபெரும் வெற்றி பெற்ற படம். இசை இளையராஜா, நல்ல பாடல்கள் அமைந்த படம். அடுத்து உயர்ந்த உள்ளம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த படம். எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம். கமல், அம்பிகா, ராதா நடித்த படம். இந்த படம் அவ்வளவு சரியாக வெற்றி பெறவில்லை. எழுபது நாட்கள் வரை ஓடியது. அடுத்து பேர் சொல்லும் பிள்ளை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்த படம். எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம். கமல், ராதிகா நடித்த படம். இந்த படமும் எதிர்பார்த்த அளவு வெற்றி பெறவில்லை. எழுபது நாட்கள் என்ற அளவில் ஓடி தோல்வியடைந்தது. ஆக இந்த ஆறு படங்களும் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்து கமல் நடித்த படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கன்னடத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கன்னடம் சந்திக்கிறேன். நன்றி.